அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளாக இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை நேரடியாக மோதாமல் அவர்கள் எதிரிகளாக இருப்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களுக்கு அடிமை போல் மாறி நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தாங்கள் உங்களுக்கான எதிரி என்பதையே மறந்து நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும்படி செய்யக்கூடிய சத்ரு மோகன மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்களை வேறு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாமல் நேரடியாக அவர்களுடன் மோதாமல் நட்பாக பழகிக்கொண்டே உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், எதிரிகள் உங்கள் கட்டுப்பாட்டில் கடைசி வரை இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வெள்ளை குன்றிமணி, பொன்னாங்கண்ணி, நாயுருவி, தூதுவேலை, சீதேவி செங்கழுநீர், சிறுபுன்னை ஆகிய மூலிகைகளுக்கு முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் கொடுத்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் கூறி இந்த மூலிகைகளை கோடாசூரியின் சாற்றில் கலந்து அரைத்து வெள்ளி அல்லது செம்பு சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுடைய எதிரிகளை பார்க்க எப்பொழுதெல்லாம் வெளியே செல்கின்றீர்களோ அப்பொழுது இந்த மையினை எடுத்து சத்ரு வசிய மந்திரத்தை கூறிக்கொண்டு நெற்றியில் அணிந்து சென்றால் போதும், உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் சொல்வதை கேட்டு எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். இதை செய்வதனால் எதிரியாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான வேலைகளை, குறிப்பாக நன்மை தரக்கூடிய வேலைகளை நீங்கள் வெகு எளிதாக செய்து கொள்ளலாம். எதிரிகளை நேரடியாக முறைத்து கொண்டோ அல்லது பகைத்து கொண்டோ சாதிக்கவே முடியாமல் இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த மையினை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எதிரிகளை சாதகமாக செயல்பட வைக்கும். இந்த மை தயார் செய்ய தேவையான மூலிகைகள் கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் நீங்களே இந்த மையை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். தயார் செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து உங்களுக்கு தேவையான நன்மைகளை பெற பயன் தரும் இந்த மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.